ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் 2 நாளைக்கு அப்புறம் எல்லாமே வந்து சரியாயிடும், இந்த நேரத்தில் வந்து இப்போ இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா கிட்ட சொன்னேன். ஆனால் எங்கள் அக்கா வந்து பழைய விஷயங்கள் நடந்ததையே பற்றி தான் பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தா. நான் அதனால் ஏன்க்கா அது மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்க, ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், ஆனால் அதெல்லாம் நம்ம கடந்து தான் போகணும். அந்த நேரத்தில் நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அவசியம் இல்லை தான், இருந்தாலும் அவசியமான விஷயங்களை வந்து நம்ம இந்த நேரத்தில் பேசி தானே முடிவெடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி முடிவெடுத்துக்கிட்டு அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்ம பார்த்துக்குவோங்க்கா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால் யாரையும் நான் வந்து கோவப்படுத்துகிற மாதிரி நான் பேசலைக்கா, நீ அது மாதிரி ஏன் எடுத்துக்கிட்டு நினச்சிக்கிற அப்படின்னோடனே, இல்லை நான் அதெல்லாம் நினச்சிட்டுலாம் உங்களையெல்லாம் பேசுகிறதுக்கெல்லாம் எனக்கு இது கிடையாது, நீங்கள் எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தானே நான் நடந்துக்கிறதும் இருக்குது அப்படின்னோடனே, சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்துக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் என்னால் வந்து எதையுமே வந்து சொல்ல முடில, இது இந்த நேரத்தில் அது இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடில. சொல்ல முடியாதனால நாங்கள் கொஞ்சம் வந்து மனசளவில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்கிறனால நான் அதெல்லாம் யோசிக்கலை. எந்த நேரத்துக்காகவும் நம்ம எதையும் வந்து சரி பண்ணிக்கிட்டு தான் நம்ம எதாக இருந்தாலும் இது பண்ண முடியும், கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம எதாக இருந்தாலும் இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நம்ம யாரும் வந்து கோவப்பட வேண்டாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தோன்னே, அதுக்காக வந்து எங்கள் அக்கா வந்து சொன்னுச்சு, நீ வந்து பிஸ்னஸ் செய்கிறேன்னு சொல்கிற, ஆனால் அதுக்கான பணங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து தானே இது பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுச்சு. அதுக்கு அடுத்தது நான் வந்து எதையும் சொல்லலை, அதுக்காக நம்ம யாருக்கும் வந்து கொடுக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக கொஞ்சம் குழப்பமாக தான் எனக்கும் இருந்துச்சு. என்னடா இது, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்து இதை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோமே, எதாலையும் நம்ம யாருக்காகவும் வந்து மாற்ற முடியாத மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கே நமக்கு இப்படி அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இதெல்லாம் சரியாக வரல அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது சரியில்லைங்கிறத தாண்டி அக்கா வந்து இந்த மாதிரி நம்மளை எதாவது பேசுனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி கவலையாகவே இருந்துச்சு. கவலைகளை நம்ம மறந்து தான் ஆகணும், அதுக்காக நம்ம எதையும் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் நான் கொஞ்சம் மனசு வந்து ரிலாக்ஸாக தான் எனக்கு இருந்துச்சு. இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம குறையா நினைக்கக்கூடாது, எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவலையாகவும் இருந்துச்சு. கவலையான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்த வந்து சரியாக பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது வந்து இந்த நேரத்தில் கிடைக்கிது, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை இது பண்ணிக்கிட்டு இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஏன்னா நம்ம சொந்த அக்காவே இந்த மாதிரி நம்மளை பேசிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டு இருந்தோன்னா அடுத்தடுத்த கட்டத்தை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம இருப்போம், எந்த விஷயம் நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.